மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் சிறுமியரோ உமக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீ கேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி கதவை திறங்க கதவை திறங்கன்னு சொல்லி கோயிலில் கேட்கும்போது என்ன ஆச்சு, இன்னைக்கு வைகுண்ட வாசல் கதவே திறந்துருச்சு. என்ன ஆண்டாளுடைய பிரார்த்தனைப்படி உண்மையிலே சொல்ல போனா இந்த பாசுரத்துக்கும் நமக்கு இந்த மார்கழி மாசத்துல நடக்கிற வைபவங்களுக்கும் பார்த்தோம்னா ரொம்ப ஒத்து வரும். என்ன பக்திக்கென்னே இருக்கிற மாசம் இல்லை இது. என்ன ஒரு உத்தமமான பாகவதனான ஆஞ்சநேயரை கூட போற்றுறோம் இந்த மாசத்துல அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்திக்கு இந்த தாழ் திறவாய் பூங்கதவே தாழ் திறவாய் பூம்பாவாய் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலே இருக்கு. அதை யாரை வச்சு பாடியிருக்காங்கன்னா நம்ம ஆண்டாள் பூமி பிராட்டியை வச்சு தான் எழுதியிருக்கணும், வேற வழியே இல்லை. இந்த பாசுரத்தில் வர்ற அந்த வார்த்தைகள் தானே அதுல வந்து பிரதிபலிக்குதுன்னு சொல்லும்போது எல்லாமே பழசு பழசு சங்க தமிழ்.